பாஜக செயற்குழு கூட்டத்தில் உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராகுமாறு நிர்வாகிகளை கேட்டுக்கொண்ட அண்ணாமலை, வெறியோடு பணியாற்றினால்தான் வளர்வோம் என அறிவுரை கூறினார்.
சட்டமன்ற வாரியாக எங்கேயெல்லாம் நமக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள், இங்க ஓட்டு போடல, ஓட்டு போட்ட இடத்துல வாக்களித்ததுக்காக நன்றி சொல்லுங்க. வாக்கு கிடைக்காத இடத்துல அடுத்த முறை உங்களுடைய வாக்கு எங்களுக்கு வேண்டும், அதற்காக கடுமையாக உழைப்போம் என்கின்ற வேண்டுகோள் அந்த இடத்துல வைங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உள்ளாட்சி தேர்தல் என்றால் கிட்டத்தட்ட 25,000 இடத்துக்கு மேல பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தொண்டர்கள் அங்கே வேட்பாளராக நிற்க வேண்டும். நகர்ப்புற கிராமப்புற 25,000 இடத்துல. அப்ப நீங்க 25,000 இடத்துல நவம்பர் டிசம்பர்ல போய் தேர்தலில் நீங்க நிக்கிறீங்கன்னா அதற்கு முன்பு 25,000 இடத்துல நீங்க மக்கள்கிட்ட பேசி இருக்கணும். அதனால நீங்க இதை சேலஞ்சா எடுத்துங்க. இது முடியாது அப்படிங்கிற வார்த்தை அகராதியிலிருந்து தூக்கி போட்டுட்டு ஒரு சட்டமன்றத்திற்கு 100 இடத்துல தெருமுனை பிரச்சார கூட்டம். கலாச்சாரத்தை பேசுங்க, சட்டம் ஒழுங்கு பேசுங்க, லஞ்சலாவண்யத்தை பேசுங்க, தமிழகத்தினுடைய கல்வி சூழல் எப்படி குன்றி இருக்குதுன்னு பேசுங்க, எதற்காக நீட் வேண்டும் என்பதை ஆணித்தரமா பேசுங்க. புதிய ஆட்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள், பசியோடு இருக்கின்றார்கள். தமிழகத்திலே கூட்டணிகள் மாறுவதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஒரு புதிய ஒரு பொலிட்டிக்கல் ரீஅலைன்மெண்ட் தமிழகத்திலே எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் எப்பொழுது நாம் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றோம்? தமிழகத்தில் 66 பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் 11 மாவட்ட தலைவர்கள் தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறாங்க. 55 மாவட்ட தலைவர்கள் சொந்த பூத்தை ஜெயிக்கல. அப்ப நம்ம சுய பரிசோதனை பண்ணணும், கண்ணாடி எடுத்து நம்ம பார்க்கணும். மாநில நிர்வாகிகள்ல வெறும் 14% தான் சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறாங்க. வெறும் 14%. 86% தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிக்கல. அதனால் நான் பேர் குறிப்பிடாமல் இந்த சதவீதத்தை மட்டும் சொல்றேன். 14% என்கின்ற வார்த்தையை சொன்னாரு. அது உங்களுக்கு உள்ளே குத்த வேண்டும், எனக்கும் மாநில தலைவராக உள்ளே குத்த வேண்டும். அந்த வெறி வந்தால் மட்டும்தான் வளர்ச்சி வரும். வெறி முதல்ல வரணும்.
புதுச்சேரியில் ஆளும் கூட்டணியின் ஆட்சி ஆட்டம் கண்டுவிட்டது என புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
கடந்த 2.5 ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நான் வைத்த குற்றச்சாட்டுகளை ஆளுங்கட்சியைச் சேர்ந்த கூட்டணியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் ரங்கசாமி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்களும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். நான் சொன்ன குற்றச்சாட்டுகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதையே அவர்கள் புகாராக மேல்மட்டத்திலே கூறியிருக்கிறார். அவருடைய பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே கூறியிருக்கிறார். இந்த ஆட்சி ஆட்டம் கட்டுவிட்டது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி ஆட்டம் கண்டுவிட்டது. இந்த ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.